Welcome to Sharp Mind Tamizha channel. Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9/6/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி 8/6/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 8/6/2025ஓட சமூர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 6. ட்ரா நம்பர் 6க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 73 48 348. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக 3 எடுத்திருக்கோம், 4 எடுத்திருக்கோம், 8 எடுத்திருக்கோம். நண்பர்களே, போர்டு மாதிரி வெற்றி வந்துருச்சு. ஆனால் பி போர்டு மட்டும் கிளியராக 4 வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, சி போர்டில் 3 கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஏ போர்டில் 8 கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் 4 பி போர்ட்லேயே கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்டில் 4 கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு 2 டிஜிட்டில் 14 கொடுத்துட்டோம், 34 கொடுத்துருந்தோம், அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி வந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டி போர்டு பாருங்கள். டி போர்டு பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக நாளைக்கு 7 கண்டிப்பாக உறுதியாக வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கிளியராக டி போர்டில் 7 வந்துடுச்சு. நண்பர்களே, டி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் கெஸ் பண்ணி கொடுப்போம், அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்கள், டி போர்டில் 7 எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு முழுமையான வெற்றி வந்திருக்கும். நண்பர்கள், இதே போல் தான் நம்ம சேனலில் டெய்லியும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வின்னிங்கை எடுத்து கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கணும் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். 9/6/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க.
8ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7348. நண்பர்களே, நம்ம சேனலில் 348 எடுத்துருக்கோம். ஆனால் போர்டு மாதிரி கெஸ் பண்ணி கொடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 9/6/2025ஓட Bhagyadhara கம்பெனி பார்த்தீங்கன்னா Bhagyadhara ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 6. Bhagyadhara கம்பெனியோட ட்ரா நம்பர் 6க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா single board A B C, A board B board C board single போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 7 அல்லது 8, ஏ போர்டில் 7 அல்லது 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா 6 அல்லது 9, அதே போல் சி போர்டு 2 அல்லது 3. நண்பர்களே, ஏ பி சி பார்த்தாச்சு சிங்கிள் போர்டில். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 3 அல்லது 6, 3 அல்லது 6 ஆல் போர்டில் கொடுக்கணும் நண்பா. இன்றைக்கு ஆல் போர்டில் 4 கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பர் வந்துருந்துச்சு. ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் 25 76 89. நண்பர்களே, ஏபி போர்டில் 25 76 89. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பிசி போர்டு பார்த்தாலாம். பிசி போர்டில் 37, பிசி 37 68 99. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 55 77 88. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அதை அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஏபி பிசி ஏசியில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டில் 76, 2 டிஜிட்டில் 76 கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 869, 968. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 869. அடுத்து பார்த்தீங்கன்னா 698, 986.
நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 869, 698, 986. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9/6/2025ஓட பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 6. அதற்கான 3 டிஜிட் கெஸ்ஸிங் தான். ஏபிசி போர்டில் 3 டிஜிட் கெஸ்ஸிங்கில் 497. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 259, 642. அடுத்தது 950, 797, 862, 793, 195, 272. நண்பர்களே, 3 டிஜிட் கெஸ்ஸிங்கில் 9ஆம் தேதிக்கான பாக்கியதாரா ட்ரா நம்பர் 6க்கான 3 டிஜிட் கெஸ்ஸிங்கில் ஏபிசி போர்டில் 497, 259, 642, 950, 797, 862, 793, 195, 272. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. அதிலிருந்து கிளியராக வின்னிங் நம்பராக கண்டிப்பாக எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் நண்பா. 4 டிஜிட் நம்பரில் டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A B C, A board, B board, C board. அதில் டி போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு 3, உறுதியாக 3 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 7 கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துருந்துச்சு. அது ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் கெஸ் பண்ணி கொடுப்போம் டி போர்டில். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.